ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சொன்னா மந்திரம், அல்லது கடைசி இரண்டு எழுத்து சொன்னா மந்திரம். நிலம் கடைசி ரெண்டு எழுத்துங்க லம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு ரத்தன சுருக்கம் ஆடும்.
லம்.
லம். ஆகாஸ் ஹம் பிரம்ஹம், அந்த ஹால முடியறதுனால ஹம்னு வரும். ஆகாயம், ஆகாஸ் ஹம். நிலத்துக்கு லம், ஆகாஸ் ஹம். காற்றுக்கு வாசியம் இன்னொரு பேர் உண்டு, வசியம். கடைசி இரண்டு எழுத்து எம். நெருப்புக்கு ஜுரம் என்று ஒரு பெயர் உண்டு வடமொழியில், ஜுரம்னு தமிழும் சொல்றாங்க. ரம். அடுத்தது தண்ணீருக்கு திரவம் வம். இந்த ரெண்டு எழுத்து மந்திரங்கள், இதுதான் மந்திரமே. முன்னாடி ஓம் போட்டா ஓம் லம் நிலம் உங்கள் வசம், ஓம் ஹம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆகாயம் உங்கள் வசம், ஓம் யம் கண்ணுக்கு தெரியாத காற்று உங்கள் வசம், ஓம் ரம் சூரியன் முதலான ஒளியை பீச்சு அடிக்கக்கூடிய அத்தனை ஒளி பிளம்புகளும் உங்கள் வசம், ஓம் வம் இந்த நீர் 80 விழுக்காடு நீரும் உங்கள் வசம். இதை வச்சுக்கிட்டு ஒரு மனிதன் பில்லி சூனியம் இருக்கிறதாக கருதினால் லம் ஹம் யம் ரம் வம் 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 இந்த மந்திரத்தை சொன்னா துண்டக்கானம் துணியக்கானு எதிர்மறை ஓடிரும். ஸோ மந்திரங்கள் எதற்கு பயன்படுத்தப்படுகின்றன? எதிர்மறையாக இருக்கக்கூடிய இந்த பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் திருஷ்டி தாண்டு குணம் இதையெல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த மந்திரங்கள். இதனால இது மட்டும்தான் போகும், உள்ள இருக்கக்கூடிய இதய நோய் போகாது.